புலம்பெயர் நாடுகளில் தமிழர்களின் வாழ்வியல் தொடர்பில் லண்டன் வாழ் ஈழத்தமிழரான வல்வை சுமித்குமார் தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் போன்ற அடிப்படை வசதிகள் உலகெங்கும் மனித இனத்துக்கு பொருந்தும். வாழ்வதற்கு ஒரு வீடு என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது தாயகமாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் நாடுகளாக இருந்தாலும் சரி, வீடு என்பது கட்டாயமாக எல்லோருக்கும் இன்றியமையாதது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாயகத்தில் அவர்கள் தங்களது பொருளாதார நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் சொந்த காணியில் சொந்த வீடுகளை கட்டி வாழ்கிறார்கள். பத்து சதவீதமான மக்களே வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் புலம்பெயர் தேசத்தில் அப்படியல்ல, எல்லோருமே வாடகை வீட்டில் தான் வாழ்ந்தவர்கள். தற்போது புலம்பெயர் தேசத்து மக்களில் ஐம்பது வீதமானோர்கள் சொந்த வீடு வேண்ட வங்கிகளில் இருபத்தைந்து வருட ஒப்பந்தத்தில் கடனை திருப்பிச் செலுத்துவதாக கூறி வீடுகளை வாங்கியுள்ளார்கள். ஒருவர் இருபத்தைந்து வயதில் வீட்டை வாங்கினால் ஐம்பது வயதில் அவருக்கு அந்த வீடு சொந்தமாகும். ஆனால் ஒருவர் ஐம்பது வயதில் வீடு வாங்குவதற்கு வங்கிகளில் கடும் நிபந்தனைகளை விதிப்பார்கள். கடனை திருப்பச் செலுத்த முடியாத அந்த நபர் நோய்வாய் ஏற்படவோ அல்லது இறந்து போகவோ சந்தர்ப்பம் உள்ளது. வீடென்பது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தானே. வீட்டை வேண்டிய பின்னர் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் சந்திக்காது ஒரு வேளைக்கு இருவேளை செய்து நல்லுறக்கமற்று நல் உணவு இன்றி இருந்த மகிழ்ச்சியினையும் இழக்க நேரிடும். அதுவும் லண்டன், கனடா போன்ற நாடுகளில் வீட்டின் உரிமையாளர் சிறு வருமானம் கருதி பிற மனிதர் ஒருவரை அவர்களது வீட்டில் ஓர் அறையினை வாடகைக்கு கொடுப்பார்கள். இதனால் ஆணையோ பெண்ணையோ சமூகத்தில் தப்பாக கதைக்கும் எண்ணமும் உள்ளது. ஆகவே உங்களுக்கு இளம் வயது என்றால் வங்கிகளில் ஒப்பந்த அடிப்படையில் வீட்டை வேண்டி கடனை திருப்பச் செலுத்தி வீட்டுக்கு சொந்தமாகி வாழ்க்கையினை மகிழ்வாக வாழலாம். வயோதிப காலங்களில் பெருமைக்காக எருமை மேய்க்கும் முனைப்போடு வீட்டை வேண்டி கடனை திருப்பிச் செலுத்தும் காலத்துக்கு முன்னர் வாழ்க்கையினை தொலைக்காதீர்கள் என்றும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.